அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொய் கிடையாது, மெய்தான். அதாவது முருகப்பெருமான் திருத்தலங்களை வைத்து நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியும். முருகனின் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய பத்து கோவில்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்பு நாம் இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி முருகன் மிக அழகான ஒரு ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுக்குறாரு. இந்த முருகனுக்கு தீபாராதனை காட்டுறாங்க. இந்த காட்சியை பார்த்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தான் நாம் பார்த்தோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அபிஷேக காட்சி ரொம்ப காண கிடைக்காத அரிய முருகனுடைய காட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய எந்த பெயர் பிடிக்குமோ அதை சொல்லி, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரகு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற சில வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான முருகன் கோவில் பற்றியும் வித்தியாசமான முருகன் கோவில் பற்றியும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லும்போது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர் சோலை அப்படின்னு ஒவ்வொரு தலங்களும் குன்றின் மீது அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில மு முருக தலங்கள் சமவெளியிலும் காணப்படும். திருச்செந்தூர் மட்டும் இதில் கடற்கரையோரம் அமைந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு திருப்பரங்குன்றம் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் வீடு. இந்த தலத்தில் முருகனுடைய வேலுக்கு கூட சிறப்பு அபிஷேகம் நடக்கிறது பார்க்க முடியும். அசுரனை வென்ற முருகன் இந்த தலத்தில் இந்திரனுடைய மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். சிவனுடைய பெயரால இந்த தலம் திருப்பரங்குன்றம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. நீங்க திருப்பரங்குன்றம் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம திருப்பரங்குன்றம் என்று கீழே பதிவிடுங்க. அல்லது அறுபடை வீடுகளில் எந்த படை வீட்டுக்கு சென்றிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்ததா திருத்தணி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு திரு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் முருகனுடைய ஐந்தாம் படை வீடு அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் இங்கு வந்துதான் கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். கோபம் தணிந்த இடம் அப்படிங்கிறதால தான் தணிகை என இந்த தலம் பெயர் பெற்றதாகவும் வரலாறு சொல்லுது.
முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட சந்தனம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. இதனை பக்தர்கள் நீரில் கரைத்து குடிப்பதால நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நீங்க திருத்தணி சென்றிருக்கீங்க என்றால் திருத்தணி என்று பதிவிடுங்க. அடுத்ததாக திருச்செந்தூர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்திருக்கக்கூடிய முருகத்தலம் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு. இந்த தல முருகன் சன்னதியில மேற்கு திசையில இருக்க இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தின் உள்ளே மூலவர் கடலை நோக்கியபடி காட்சி கொடுக்கிறாரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனா அந்த பகுதியில கடல் இருக்கிறதால மேற்கில் கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக குன்றத்தூர். குன்றத்தூர் முருகன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூரில் அமைந்திருக்கு. சிறு குன்றின் மீது அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலை தரிசிக்க எண்பது படிகளுக்கு மேலே நாம் ஏறி போகணும். இந்த திருத்தலத்தில் மூலவர் வீற்றிருக்கக்கூடிய சுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் வள்ளி தெய்வானை சமேதராக அருள்பாலிக்கிறாங்க. கருவறை சன்னதி முன்பு இருக்கக்கூடிய துவார பாலகர்களுக்கு வஜ்ரம், சூலாயுதம் என்று முருகனுக்கு உரிய ஆயுதங்கள் இருக்கும். கருவறையில முருகன், தெய்வானை, வள்ளி ஆகிய திருமூர்த்தங்கள் இருக்கும். கருவறைக்கு வெளியில நின்றபடி மூலவரையும் ஒரே சமயத்துல நம்மளால தரிசனம் செய்ய செய்வது சிரமம் என்று சொல்லலாம். காரணம், கருவறை மற்றும் சிலைகள் வடிவமைப்பு அவ்வாறு அமைந்திருக்கும். அடுத்ததாக பழனி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில இருக்கக்கூடிய முருகத்தலம் அறுபடை வீடுகளில் மூன்றாவது தலம். இந்த தலத்தில் மிகவும் புராதனமான கோவிலாகவும் இந்த தலம் போற்றப்படுது. குன்றின் மீது அமைந்திருக்கக்கூடிய இந்த தல முருகன் தண்டாயுதபாணி சுவாமி என்ற திருநாமத்தோடு வணங்கப்படுறாரு. பங்குனி உத்திரம், தைப்பூசம், கந்த சஷ்டி, அக்னி நட்சத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கு பழனியில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து இங்கு பயணிப்பது வழக்கம். நீங்கள் பழனிக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் பழனி முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. அடுத்ததாக மருதமலை. கோயம்புத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் மருதமலை முருகன் கோவில். இந்த முருகன் சுப்பிரமணியர் சுவாமி என்றும் தண்டாயுதபாணி மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுறாரு. மருதமலையில் அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் என்ற ஒரு சிறிய விநாயகர் கோவில் ஒன்று இருக்கு. கோயம்புத்தூருக்கு பயணிக்கக்கூடிய யாவரும் இதை தவற விடாத பயணிப்பது ப வழிபடுவது மிகவும் நல்லது. அடுத்ததாக சோலைமலை. மதுரை மாவட்டத்தில் சோலைமலையில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடு. சாதாரணமாக நாவல் மரத்தில் பழங்கள் ஆடி ஆவணி மரத்தில் தான் பழுக்கும். ஆனால் இந்த தலத்தில் நாவல் மரத்தில் மட்டும் பழங்கள் முருகனுடைய திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியிலே பழுக்கும் அதிசயம் காண முடியும்.
அடுத்ததாக வடபழனி, அதாவது அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனியில் அமைந்திருக்கு. திருமண தடை விலகவும் குழந்தை பேறு பெறவும் இந்த தல முருகனை வழிபாடு செய்யலாம். தென்பழனிக்கு செல்ல முடியாதவங்க வடபழனிக்கு வந்து தங்களுடைய குறைகளை சொல்லியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றியும் செல்கிறாங்க. அவர்களுக்கு கலியுக வரதனான வடபழனி ஆண்டவர் அருள்பாலிப்பது சொல்லப்படுது. அடுத்ததாக எட்டுக்குடி முருகன், அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளை அருகில் இருக்கக்கூடியது தான் எட்டுக்குடி முருகன் கோவில். அறுபடை வீடு முருகன் கோவில்களை தவிர புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் இந்த எட்டுக்குடி முருகனும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மிக பழமையான கோவில்களில் ஒன்றான இங்கு முருகன் வள்ளி தெய்வானை சகிதம் காட்சி கொடுக்கிறாரு. முருகன் அமர்ந்திருக்கக்கூடிய மயில் சிற்பத்திற்கு தரையின் மீது இருக்கக்கூடிய ஆதாரம் அதனுடைய இரண்டு கால்கள் மட்டுமே. அதாவது இந்த கோவில் முருகனை குழந்தையாக பார்த்தா குழந்தையாகவும், இளைஞனாக பார்த்தால் இளைஞனாகவும், முதியவராக பார்த்தா அந்த வடிவேலனை பார் பார்ப்பது முதியவராகவும் காட்சி கொடுப்பதாக பக்தர்கள் தங்களுடைய அனுபவத்தின் ரீதியாக சொல்றாங்க. அடுத்ததாக சுவாமி மலை. அருள்மிகு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுவாமிமலையில் அமைந்திருக்கு. இது நான்காம் படை வீடு. சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்து சுவாமிநாதனாக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார் என்று சொல்லலாம். தன்னுடைய பிள்ளையின் வாயால பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு மகிழ்ந்தார் சிவன். அதுவும் அவர் தன் பிள்ளை குருவாக இருந்து, அதாவது குருவாக அமர்ந்து தானே சீடன் போல அமர்ந்து கேட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிவகுருநாதன் என்ற பெயரையும் இந்த தல முருகன் பெற்றிருக்கிறார் என்று கூட சொல்லலாம். இப்படி முருகப்பெருமானுடைய பத்து முதன்மையான கோவில்களா நாம இப்போ பார்த்த இந்த கோவில்கள் அமைந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வித்தியாசமான முருகன் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது குன்றத்தூர் முருகன் கோவில் கருவறை அமைப்பு மிகவும் சிறப்பு பெற்றது அப்படின்னு பார்த்தோம். கருவறையில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமான மூலவராக இருந்தாலும் ஒரு சேர தரிசிக்க முடியாது. ஒரு புறம் நின்று பார்த்தா தெய்வானை முருகனும், மறுபுறம் நின்று பார்த்தா வள்ளி முருகனும், நேர் எதிரே நின்று பார்த்தால் முழுமையாக முருகனை மட்டுமே தரிசிக்க முடியும் என்பது அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். முருகனை நேரடியாக பிரணவ உபதேசம் பெற்றவங்க தேவர்கள் தேவர்களில் சிவபெருமான், முனிவர்களில் அகத்தியர், மனிதர்களில் அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி முருகப்பெருமானுடைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சொல்லிக்கொண்டே போகலாம் என்று சொல்லலாம். நீங்கள் அறுபடை வீடுகளுக்கு சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அறுபடை வீடுகளுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்து வியந்த ஏதாவது முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுடைய முதன்மையாக சொல்லப்படக்கூடிய தமிழ்நாட்டின் பத்து முருகன் கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.